தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெற்றி பெற்றும் பதவியேற்கும் முன்பே மரணமடைந்த எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். வெற்றி பெற்றும் பதவியேற்கும் முன்பே மரணமடைந்த எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடித்தது. செல்வி ஜெயலலிதா முதலமைச்சரானார். அந்த தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டவர் சீனிவேல். அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டார். ஆனால் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு முன்பாக அவருக்கு இதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் பொழுது அவர் மயக்க நிலையில் இருந்தார். வாக்கு எண்ணிக்கை முடிவில் திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் அதிமுக வேட்பாளர் சீனிவேல் வெற்றி பெற்றார். ஆனால் வெற்றி பெற்ற செய்தி சீனிவேலுக்கு தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் மருத்துவமனையில் மயக்க நிலையில் இருந்தார். ஏறத்தாழ இரண்டு நாட்கள் கழித்து மயக்க நிலையிலேயே அவர் இறந்து போனார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் சீனிவேல். அவருக்கு வெற்றி பெற்ற செய்தியும் தெரியாது. பதவியேற்கும் முன்பாகவே மரணமடைந்து விட்டார். இது அதிமுகவினருக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியது. பொதுவாக அதிமுகவில் போட்டியிட வாய்ப்பு கிடைப்பதே பெரிய விஷயம். வாய்ப்பு கிடைத்தும் வெற்றி பெற்றும் பதவியேற்பதற்கு முன்பாகவே மரணமடைந்தது மிகப்பெரிய துரதிர்ஷ்டமாகும். இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருப்பரங்குன்றம் தொகுதியில் நடந்தது. வெற்றி பெற்றவர் சீனிவேல். ஆனால் பதவியேற்கும் முன்பாகவே மரணமடைந்தார்.